thulam ராசி துலாம் லக்கணம். துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேது 11லையும் ராகு 5லையும் வந்திருக்காரு. இந்த 5ல் உள்ள ராகு புத்தி தடுமாற்றத்தை கொடுக்கும். கவனமாக சிந்திக்கணும். இல்லாட்டி பெருசாக கொண்டு போய் அடி பாதாளத்தில் நம்முடைய சிந்தனை தவறாக போய் எதில் ஒன்று விழுந்துருவோம். அதே மாதிரி 5ல் உள்ள ராகு அப்படின்னு சொல்லும்போது இந்த கும்பத்தில் உள்ள ராகுக்கு மந்திர சித்தி பண்ணிங்கன்னா நல்லது, அது உங்களுக்கு நல்ல நன்மையை தரும். அதே மாதிரி உங்களுக்கு துலாமுக்கு வந்து 11ல் வந்து கேது இருக்கிறது, அது ஒரு பெரிய சிறப்பு. அதனால் அந்த 11ஆம் பாவம் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல லாபத்தை கொடுக்கும், நல்ல புகழை கொடுக்கும், வெளியூர் இந்த மாதிரியான அதிக ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பையும் கொடுக்கும். சரிங்களா? அதனால் இந்த 11ல் ராகு இந்த துலா ராசிக்கு பெரிய பாதிப்பா அப்படின்னு சொன்னால் 11ல் உள்ள கேது பெரிய பாதிப்பில் லாபம் தான். அந்த 5ல் உள்ள ராகு வந்து உங்களுக்கு பாதிப்பு கொடுக்குது. அது கொஞ்சம் சிறு இதில் உடல் ரீதியாகவும் கொடுக்கும். குறிப்பாக இடுப்பு வலி, மென்சஸ் கம்ப்ளைண்ட்டு, இடுப்பு வலி, மென்சஸ் கம்ப்ளைண்ட்டு, அதே மாதிரி காலில் ஏதாவது அலர்ஜி மாதிரி வர்றது, இதெல்லாம் வந்து அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை மட்டும் பண்ணிக்கோங்க. இந்த துளாராசிக்காரர்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, அதுக்கடுத்து சயன கோலத்தில் உள்ள பெருமாள் வழிபாடு. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஸ்ரீரங்கம், கொடுமுடி மகுடேஸ்வரர் ஆலயம், இங்கெல்லாம் போய் வர்றது சிறப்பு. முடிஞ்சால் வெள்ளிக்கிழமை நாளில் போயிட்டு வாங்க, உங்களுக்கு ரொம்ப நன்மையை தரும் துளாராசி துலா லக்கணத்துக்கு. ஆனால் கும்பராசி கும்ப லக்கணத்துக்கு இருக்கக்கூடிய பாதிப்பு துளாராசிக்கு துலா லக்கணத்துக்கு குறைவு. சரிங்களா? ஓகே.